வணக்கம் மக்களே, நம்ம தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த Amman Kovil இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் ஒரு சக்தி வாய்ந்த Amman Kovil இருக்குது. அது எங்கே இருக்குது, என்ன கோவில்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொன்னால் ஓம் முருகான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம் தான் திருமலையநல்லூர். இந்த கிராமத்தில் வந்து ஒரு அரிய பழமையான ஆற்றுப்படையம்மன் கோவில் வந்து இருக்குது. இதற்கு ஏன் ஆற்றுப்படையம்மன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? அந்த அம்மன் வந்து தன்னோட பக்தர்களை வந்து அவங்களோட துயரத்திலிருந்து போக்குறாங்க அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு வந்து ஆற்றுப்படையம்மன் சொல்லிட்டு பேர் வந்ததாக வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இங்கே வர்ற எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களோட காயம், மன துயரம், குடும்ப பிரச்சனைகள் இது எல்லாமே தீர்றதுக்காக இரவு நேரத்தில் வந்து தீபம் ஏற்றி அம்மா என்னுடைய துன்பங்களை நீங்கள் தான் போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு போனால் மட்டும் போதும், பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த ஆற்றுப்படை அம்மனை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.